தேச தந்தை mahatma gandhi முதல் முன்னாள் தமிழக முதல்வர் ஜே ஜெயலலிதா வரை பல தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பயோபிக் திரைப்படங்களில் நடித்த இந்திய நடிகர்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். ரிச்சர்ட் அட்டன்பரோ இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் gandhi. இந்த திரைப்படத்தில் mahatma காந்தியாக நடிகர் பென் கிங்ஸ்லி நடித்துள்ளார். பிரபல மலையாள நடிகர் மம்மூட்டி டாக்டர் அம்பேத்கர் ஆக இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியான அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தை ஜாபர் பட்டியல் இயக்கியுள்ளார். முன்னாள் ஆந்திர பிரதேஷ் முதல்வர் என் டி ஆர் குறித்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படத்தில் நந்தமுரி பாலகிருஷ்ணா நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தை கிரிஷ் ஜாகர்லமுடி இயக்கியுள்ளார். டாக்டர் மன்மோகன் சிங்கின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நடிகர் அனுபம் கெர் பிரதமர் மன்மோகன் சிங்காக நடித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படத்தை இயக்குனர் vijay Ratnakar இயக்கியுள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் விவேக் ஓபராய் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான பிரதமர் நரேந்திர மோடி திரைப்படத்தில் மோடியாக நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தை ஓமங் kumar இயக்கியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ஏ எல் vijay இயக்கத்தில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா வாழ்க்கை வரலாறு குறித்த தலைவி படத்தில் எம் ஜி ஆர் கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் அரவிந்த் சாமி நடித்துள்ளார். மகாராஷ்டிராவின் அரசியலின் அடிப்படைகளை மாற்றி அமைத்த தலைவர் தாக்கரே வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் நவாசுதீன் சித்திக் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியானது.